திருச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். அதனை விரிவாக பார்க்கலாம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திருச்சியில் உறைவரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் அவர்கள், 100 நாள் வேலை திட்ட பெயரை ஒன்றிய அரசு மாற்றக்கூடாது, ஏழைகளுக்கு வாழ்வளிக்கும் அந்த திட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் தெரிவித்தார். பல கோடி ஏழைகள் பயன்பெறும் அந்த திட்டத்தின் பெரும் பொறுப்பு ஒன்றிய அரசிற்கு உள்ளது. அதிலிருந்து விலகி மாநில அரசின் மீது சுமத்துகிறார்கள். ஏற்கனவே இருந்தது போல இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். வேலை நாள் அதிகரித்திருப்பதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முழுமையான நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், கேரளாவில் இடதுசாரிகள் சிறு பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்றும் தெரிவித்தார். மதவாத ஜாதியாக நாட்டை பிளவுபடுத்துபவர்கள்தான் தீய சக்தி. அவர்களை தீய சக்தி என்று கூறாமல் ஜனநாயக சக்தியாக உள்ள திமுகவை தீய சக்தி என்று விஜய் கூறுவதை நாங்கள் நிராகரிக்கிறோம். அவரிடம் நாங்கள் கொள்கைகளை, திட்டங்களை எதிர்பார்த்தோம். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது என்றும் தெரிவித்தார். திருப்பதியில் 36,000 கோடியில் ஆன்மீக நகரம் அமைக்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. மதசார்பற்ற நாட்டில் ஒரு மதத்திற்கு மட்டும் நகரம் அமைப்பது நல்ல முறையல்ல. மத ரீதியாக பிரிக்க ஒன்றிய அரசே பிரதமர் தலைமையில் செயல்படுகிறது. இது பேர் ஆபத்தாக அமையும் என்றும் தெரிவித்தார். திமுகவுடன் உறுதியான கூட்டணியில் இருக்கிறோம். மாசுபட்டவர்கள் விஜய் அருகில் வரும்போது தூய்மை அடைந்து விடுகிறார்களா? திமுக ஜனநாயகத்திற்காக, மாநில உரிமைகளுக்காக குரல் எழுப்புகிறது. இந்தியாவின் கூட்டிசைவிற்காக குரல் எழுப்புகிறது. அதனால்தான் திமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மாவட்ட செயலாளர்களின் கூட்டம், இதில் பங்கேற்பதற்காக மாநில பொறுப்பாளர்கள் பலர் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். என்னுடன் பத்திரிகையாளர் சந்திப்பில் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் தோழர் ரவி, செயற்குழு உறுப்பினர் தோழர் எம் செல்வராஜ், டாக்டர் ரவீந்திரநாத், மாநகர் புறநகர் மாவட்ட செயலாளர்கள், மாதர் சங்கத்தினுடைய தலைவர் என அனைவரும் சேர்ந்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அனைவரும் சார்பிலும் உங்களுக்கு கரங்கூப்பி வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ 30 கோடி மனித வேலை நாட்கள் 12,000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய திட்டம். இதை முன்மொழிந்தது இடதுசாரிகள். இந்த திட்டத்தால் பல கோடி ஏழைகள் பயன்பெறுகிறார்கள். எனவே இந்த திட்டத்தினுடைய பெரும் பொறுப்பு ஒன்றிய அரசை சார்ந்தது. மெல்ல மெல்ல அந்த பொறுப்பிலிருந்து விலகி மாநில அரசின் மீது அந்த சுமையை சுமத்துவதை எங்களால் ஏற்க இயலாது. மாநிலங்கள் தான் நிதியை ஒன்றிய அரசுக்கு தருகிறது. மாநிலங்கள் தான் அதிகாரத்தை ஒன்றிய அரசுக்கு தருகிறது. ஒன்றிய அரசு தன் பொறுப்பிலிருந்து விலகுவதாகவே நாங்கள் இதை கருதுகிறோம். எனவே இந்த திட்டம் ஏற்கனவே இருந்தபடி நிறைவேற்றப்பட வேண்டும். வேலை நாட்கள் அதிகரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அதற்குரிய நிதி ஒதுக்க வேண்டும்.
சம்பளம், அவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் அதிகரிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.